ரொம்ப வெளியெல்லாம் போக வேண்டாம், நமது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு வாங்க. காளையார் கோயில் தேர் செய்யப்பெற்று வெள்ளோட்டம் ஓடுகிற நேரம், வெள்ளோட்டம் நடக்க போகுது, தேரை இழுக்க போறாங்க. அந்த தேரை செய்த சிற்பியின் பெயர் குப்பமுத்து ஆசாரி. குப்பமுத்து ஆசாரி பெரிய மருதுவை பார்த்து கேட்கிறான், நீங்கள் எனக்கு தட்சணை எப்பொழுது பிரியம் என்று சொல்கிறீர்களோ அப்பொழுது கேளுங்கள் என்று சொன்னீர்கள். நான் இப்பொழுது தட்சணை கேட்கிறேன், ஒரு நாள் நான் மன்னனாக இருக்க வேண்டும் என்று குப்பமுத்து ஆசாரி சொன்னான். சின்ன மருதுக்கு கோபம் வருது. உடனே இடையில இருந்த வாளை எடுத்து உருவி குப்பமுத்து ஆசாரியை குத்த போயிடுறாரு சின்ன மருது. பெரிய மருது, இல்ல இரு பொறு, நான் தான் சொன்னேன் எப்ப தட்சணை வேணுமோ வாங்கிக்கேன்னு சொன்னேன், இப்ப தட்சணை கேட்கிறேன் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு தன்னுடைய கிரீடத்தையும் உடைவாளையும் தன்னுடைய உடையையும் கலட்டி குப்பமுத்து ஆசாரிக்கு கொடுத்தார் பெரிய மருது. இப்பொழுது சிற்பி குப்பமுத்து ஆசாரி தேரின் மேலே அமர்கிறான். தேர் இழுக்கப்பெறுகிறது, வெள்ளோட்டம் நடைபெறுகிறது. தேர் சுற்றி நிலை குத்துகிற நேரம் வருகிறது. நிலை குத்திய நேரத்திலே அந்த தேர் சற்று அசைந்து, ஒரு கல் தடிக்கியதால் அந்த தேர் அசைந்து மேலே இருந்த குப்பமுத்து ஆசாரி கீழே விழுந்து சக்கரத்தில் நசுங்கி இறந்தான். எல்லாரும் திட்டினாங்க. மன்னனுடைய ஆடையையும் மன்னனுடைய கிரீடத்தையும் கேட்டதனால் தான் இந்த குப்பமுத்து ஆசாரிக்கு இந்த இழிநிலை ஏற்பட்டது என்று மக்கள் எல்லாம் பேசினார்கள். பெரிய மருதுக்கு நம்பிக்கை இல்லை. தன் தம்பியை அழைத்து கொண்டு குப்பமுத்து ஆசாரி இறந்த இடத்திற்கு சென்று போய் பார்க்கிறார்கள். தன் கையிலே ஒரு ஓலையை வைத்துக் கொண்டு குப்பமுத்து ஆசாரி இறந்திருக்கிறான். அதிலே அவன் எழுதிய கடிதத்தை வாசித்து பார்க்கிறார்கள். என்ன எழுதியிருந்தான் குப்பமுத்து ஆசாரி என்று சொன்னால், மன்னா என்னை மன்னித்து விடுங்கள், நான் முதன் முதலிலே இந்த தேரை செய்கிற பொழுது, நான் பிள்ளையாருக்கான அந்த சிற்பத்தை செதுக்குகிற பொழுது, துதிக்கையை நான் செதுக்குகிற பொழுது அந்த தந்தம் சிதைந்து ஓடி கீழே விழுந்தது. பிள்ளையார் சிற்பத்தை செய்கிற பொழுது இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அது தவறான ஐதீகம், நிச்சயம் மன்னன் இறந்து படுவான் என்பது ஐதீகம். எனவே ஒருபோதும் என் மன்னன் இறந்துவிடக் கூடாதே என்பதற்காகத்தான் ஒரு நாள் நான் மன்னனாக இருந்து என் சிவகங்கை சீமை மன்னனை காப்பாற்றினேன் என்று தன்னுயிரை கொடுத்து மண்ணுயிரை காத்த வம்சம் நமது தமிழ் வம்சம். எவ்வளவு